நம்ம பிளாட்டில் நம்மளோட தேவைக்காக இந்த மூலிகை எலுமிச்சை புல் லெமன் கிராஸ் அது போட்டிருந்தேன். அதிலேருந்து இப்போ நம்ம டீ போட்டு குடிக்கலாம்னு சொல்லிட்டு ஃபஸ்ட் டைம் முயற்சி பண்ணேன். இந்த இலைகளை பறித்து ஒரு ரெண்டு மூணு இலைகள் போதும். அதை நம்ம சாதாரண சுடுதண்ணியில் வேக வச்சு அதோட கலர் பாருங்கள், அழகாக அப்படியே க்ரீனிஷாக அந்த அந்த ஆரோமா ஸ்மெல் அழகாக இருக்கும். அது கூட நம்ம நாட்டு சர்க்கரையை போட்டு நார்மலாக நம்ம டீ போடுற மாதிரி குடிக்க வேண்டியதுதான். ரொம்ப இது நல்லா இருந்துச்சு, மணமாகவும் சுவையாகவும். அதே சமயம் இது செரிமானத்துக்கும் உடல் டயர்ட்னஸையும் இது போக்குது. நான் முயற்சி பண்ணி பார்த்தேன், ரொம்ப நல்லாயிருக்கு. நான் ரெகுலராக இதை வந்து செரிமானம் சரியில்லாத போதும் உடம்பு டயர்டாக இருக்கும்போதும் நான் இதை பயன்படுத்துகிறேன். நீங்களும் முயற்சி பண்ணி பாருங்கள். நன்றி.